மரக்கறிகள் எல்லாம் நல்ல விலை குறைவு, சாமான்கள் விற்க இல்லாமல் கிடக்கு.
இந்திய நிலைப்பாடுக்கு மரக்கறி கடும் மலிவு. மலிவோ
என்ன விலையில இந்த மரக்கறிகள் இருக்கு?
இப்போ சாதாரணமாக இப்போ 50 ரூபாயிலிருந்து கடை 300 ரூபா தான் ஒரு கடும் விலைன்ற மாதிரி தான் நிலப்பாடு இருக்குது. கடும் விலை.
நம்ம இந்த நேரத்தில் வந்து எவ்வளோ ஒரு பரபரப்பாக இருக்கு இங்கே.
தம்புள்ள சாமான்கள் எல்லாம் இங்கே உள்ளுக வருது. அப்போ முந்தி ஒரு காலத்தில் இங்கே இருந்து தம்புள்ளைக்கு தின்னாங்க. இப்போ மலைநாட்டு சாமான் முழுக்க இங்கே வர்றதால ரோட்டுக்கு ரோட்டு கடைகள்.
இன்றைக்கு கொஞ்சம் மரக்கறி இப்போ கொஞ்சம் சரியான ரக்கம்.
மரக்கறிகள் சரியான மலிவு தானே.
தக்காளி பழம் போட்டு
அதென்ன 80 ரூபா, 100 ரூபா, 80 ரூபா தரலாம்.
100 ரூபாயிலேருந்து 200 ரூபா வரைக்கும் வாங்கலாம் சில்லறைக்கு. பச்சை மிளகாய் 70, 80, 60, 100.
வந்து ஒரு கிலோ தேசிக்கு 1000 ரூபா.
சாதாரண ஒரு கூலி விலையை போகிறாள் வாங்கக்கூடிய விலையில தான் இருக்கு. ஒரு நித்தம் ஒரு 1000 ரூபா கொண்டு வந்தால் ஒரு அளவு
50 ரூபா 60 ரூபா விற்கிறோம். அதை விட இந்த முறை அமோக விளைச்சல் பூசணி.
ஆப்பிள் பழம் வாங்கி திண்ணவேலி சந்தை
கீரண்டைக்கு 120, 150.
எல்லாம் வெளியே. சரியா உண்மையாவா? உறவுகளே வணக்கம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் திண்ணவேலி மரக்கறி சந்தைக்கு தான் வந்தேன் நான். இன்றைக்கு வந்து திண்ணவேலி மரக்கறி சந்தையில் வந்து மரக்கறியின் விலைகள் எல்லாம் வந்து என்னென்ன விலைகளில் மரக்கறி விற்கப்படுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னுடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டாக வந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தான் அவங்களோட வாங்க. இந்த சந்தைக்குள்ளே போய் இன்றைய மரக்கறி விலைகள் என்ன மாதிரின்னு சொல்ல ஃபுல்லாக எல்லாம் அறிஞ்சு கொள்வோம். வாங்க போவோம். யாழ்ப்பாணம் திண்ணவேலி வந்து மரக்கறி சந்தை பொது சந்தைக்குள்ளே போக போகிறோம். பாருங்க, யாழ்ப்பாணம் வந்து மரக்கறி சந்தை. அதில் வந்து மேலேயே வந்து இந்த விலையெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கு எல்இடி லைட்டில் பாருங்க. இங்கே இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் மரக்கறி சந்தைக்கு உள்ளுக்க போக போகிறோம். இதால் வந்து தான் ஏறி மரக்கறி சந்தைக்கு போக போகிறோம். வந்து ரெண்டு பகுதி இருக்குது. இங்கே வந்து ரெண்டு பகுதி, இங்காலேயும் மரக்கறி இருக்குது, இங்காலேயும் மரக்கறி இருக்குது. பார்ப்போம், முதல்ல அது இங்கே போய் பார்ப்போம்.
இங்கே பார்த்தீங்க சொன்னால் எல்லாம் மரக்கறி எல்லாம் வந்து பார்த்தீங்க சொன்னால் இந்த நீட்டாக அடுக்கி இருக்குன்னு. இங்கே இதில் தக்காளி பழம், கருணக்கிழங்கு, முருக்கங்க, பார்த்தீங்க சொன்னால் அந்த அக்கா வந்து கத்தரிக்காய் வாங்கி வந்து அன்றைக்கு வந்து மெலி வேண்டபடியாக அந்த கத்தரிக்காய் வாங்கி வந்து பாருங்க. அந்த ஐயா அம்மா வந்து நல்ல ஒரு பார்த்து ரசிக்கக்கூடிய மாதிரி நல்ல ஒரு மரக்கறியை வந்து நீட்டாக அடுக்கி இருக்குன்னு இது சொல்லி பார்த்தீங்க சொன்னால் இந்த ஃபுல்லாகவே வந்து இந்த இடத்துல வந்து மரக்கறிகள் விற்கிற இடம் தான். நீங்கள் மாதிரி இந்த சைடில் வந்து பழங்கள் எல்லாம் இருக்குங்க, பழங்கள் விற்கிற இடம். மற்ற இந்த ஐயா வந்து புளி விற்கிறார். பார்த்தீங்க சொன்னால் இந்த இடத்துல ஃபுல்லாகவே வந்து ரெண்டு சைட்டும் வந்து மரக்கறி விற்கிற இடம். இதில் பார்த்தீங்க சொன்னால் எல்லாம் மலிவு. உண்மையாவா? எடுத்தாலும் 100 ரூபாயா அண்ணா?
ஏன் பிளாஸ்டிக்கா விற்கிற? இவர் தாங்க கீரிமலை ஐயர், வில்லுண்டி ஐயர்.
உங்களுக்கு
இவர் தான் கிருத்திய சாமான் தான் கிடக்கெல்லாம்.
உண்மையாவா? வெங்காயம் மலிவு, எல்லாமே மலிவுன்னு சொல்றாரு அண்ணன்.
வடிவாடுங்க.
அவன்
160 ரூபா பட்டோ கட்டிக்கணும் பழகா போயிருமேன். ஆ
தம்பி வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு திண்ணவேலி சந்தையில மரக்கறி இந்த விலைகள் என்ன மாதிரி?
விலையில பார்த்தீங்கன்னா இப்போ பெரும்பாலும் இந்த சீசனுக்கு இப்போ வந்து மரக்கறி எல்லாம் எல்லா மரக்கறியும் கிட்டத்தட்ட ஒரு மலிவான விலையில தான் இப்போ போய் கொண்டிருக்கு. கேரட்டெல்லாம் 800 600 ஆண்டு விற்ற கேரட்டெல்லாம் வந்து இப்போ 200 250 ரூபான்னு ஒரு கடைசி விலை. மற்றது முருக்கங்காய் எடுத்துக்கொண்டீங்கன்னா முருக்கங்காய் வந்து இப்போ 300 ரூபா, கடும்பிலே 300 ரூபா தான், அதுக்கு மேலே விற்க இயலாது. 300 200 அந்த அதுக்குள்ள 300 200 அதுக்குள்ள தான் விலை நிற்குது. கத்திரிக்காயை பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயும் அதே மாதிரி தான் 200 150, அதுக்கு மேலே விற்க இயலாது, அந்த கட்டத்தில் இருக்குது. தக்காளி வந்து 150 200.
மற்ற கோவா இருக்குது. கோவா வந்து 150, 200 எல்லாமே இந்த 200 ரூபா 300 ரூபா அந்த அதுக்குள்ளே தான் இருக்குது. அது மற்றது இந்த வேறு பைத்தங்காயும் 150 ரூபா, 150, 200. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் 50 ரூபா 40 ரூபா தான் பூசணிக்காய். இப்போ என்னட்டு இருக்கிற மரக்கறிகள் இந்த விலைகளை நான் நார்மலாக உங்களுக்கு சொல்லி கிடாக்கு. மற்ற லீக்ஸ் இருக்குது. லீக்ஸ் வந்து 200 ரூபா கடைசி விலை 200 ரூபா, 200 150 தான். இப்போ ஒரு சாதாரண ஒரு கூலி விலையை போகிறாள் வாங்கக்கூடிய விலையில தான் இருக்கு. ஒரு நித்தம் ஒரு 1000 ரூபா கொண்டு வந்தால் ஒரு அளவு வாங்கிட்டு ஒரு 6-7 மரக்கறி வாங்கிட்டு போகலாம் நார்மலாக.
இன்றைக்கு திருநெல்வேலி மரக்கறி சந்தையில வந்து மரக்கறிகள் மலிவு
மலிவு இந்திய நிலைப்பாடுக்கு மரக்கறி கடும் மலிவு மலிவோ.
மலிவு. இப்போ என்ன விலையில இந்த மரக்கறிகள் இருக்கு?
இப்போ சாதாரணமாக இப்போ 50 ரூபாயிலிருந்து 300 ரூபா தான் ஒரு கடும் விலைன்ற மாதிரி தான் நிலப்பாடு இருக்குது. கடும் விலையான மரக்கறி 300 ரூபா அப்படி தான் சொல்லலாம்.
தம்பி உங்களோட பேர் என்ன?
என் பேர் வந்து பிரியதர்சன்.
நன்றியா.
ஓ.
பாருங்க வெங்காயம் வந்து எப்படி இருக்கு, குழு குழுன்னு இருக்கு. வெங்காயம் வந்து 1 கிலோ 200. பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா 80 ரூபான்னு எழுதியிருக்கீங்க. இன்றைக்கு என்ன விலை என்ன கத்திரிக்காய்? 200. மலிவா இன்றைக்கு? விலை குறைவே என்ன? திருநெல்வேலி சந்தையில் இப்போ இன்றைக்கு மரக்கறிகள் விலை குறைவு, மலிவா இருக்கு என்ன?
வணக்கம்.
திருநெல்வேலி சந்தையில் எவ்வளோ காலமாக மரக்கறிகள் விற்கிறீங்க?
நான் ஒரு 15 வருஷம்.
15 வருஷம். இப்போ இன்றைக்கு வந்து என்ன மரக்கறி விலைகள் என்ன மாதிரி?
மரக்கறிகள் எல்லாம் நல்ல விலை குறைவு, சாமான்கள் விற்க இல்லாமல் கிடக்கு.
விலை குறைவு. என்ன விலையில இந்த மரக்கறிகள் வாங்கலாம்?
இங்கே கத்திரிக்காய் வந்து 100 ரூபாயிலேருந்து 200 ரூபா வரைக்கும் வாங்கலாம் சில்லறைக்கு. பச்சை மிளகாய் 70, 80, 60, 100 விலை குறைவு. பீட்ரூட்
ஏன் அப்ப விலை குறைவா இருக்குன்னு
உற்பத்தி கூட. மற்றது தம்புள்ள சாமான்கள் எல்லாம் இங்கே உள்ளுக வருது.
வருது?
அப்போ முந்தி ஒரு காலத்தில் இங்கே இருந்து தம்புள்ளைக்கு ஏற்றினாங்க. இப்போ மலைநாட்டு சாமான் முழுக்க இங்கே வர்றதால ரோட்டுக்கு ரோட்டு கடைகள், அப்போ சந்தைப்படுத்த இல்லாமல் கிடக்கு. உற்பத்தியும் கூட. மற்றது கிளைமேட்டும் பிரச்சனை தானே.
மலையல்
மழையல் இப்போ 11ஆம் மாதம் 12ஆம் மாதம் திருப்பி இந்த விலையேறும்.
இந்த விலை இப்போ பச்சை மிளகாயே என்ன 800 ரூபா பச்சை மிளகாயே சிலவடையில 1000 ரூபா 1500.
அது என்ன பிரச்சனைனா போன வரையும் நல்ல விலைக்கு வித்தது. இந்த முறை எல்லாம் மூளை முடக்கெல்லாம் உற்பத்தி கூட. அப்ப இந்த முறை கண்டிலேயே பழத்தோடய கிடக்கு தோட்டம் வழியே.
இப்போ திருநெல்வேலி சந்தைக்கு வந்தா மலிவா விலை குறைவா வாங்கி கொள்ளலாம் என்ன?
மலிவா வாங்கலாம், மலிவா வாங்கலாம்.
வாங்கலாம்
சின்ன விலை சந்தையாண்டில் எல்லா சந்தையிலும் சாமான் மலிவு.
மலிவு என்ன? இப்போ நாங்கள் திருநெல்வேலி சந்தையை தான் இன்றைக்கு இங்கே வந்தாலும் மலிவாக வாங்கி.
ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் திருநெல்வேலி சந்தை வந்து இந்த டைமில் வந்து பரபரப்பாக இருக்குது.
என்ன விலை பணம் கொடுத்து விட்டுரு ஓடி விடு.
இது வந்து தம்புள்ள தக்காளி பழமாம் பாருங்க. 100 என்ன விலை என்ன? 120 160 மட்டுமே இருக்கு தக்காளி. இல்லை இதாக இருக்குங்க. தக்காளி பழத்தை பார்க்க ஆசையாக இருக்குங்க. ஆப்பிள் பழம் ஆகி திருநெல்வேலி சந்தையில் ஆத்தே திருநெல்வேலி சந்தையில்.
வடை சாப்பிட அப்படி எடுங்க.
ஓ
வடை சாப்பிட கிடங்க. அங்கே வடை சாப்பிடுங்க. அப்படி முக்கியமாக.
இதை எடுத்தா 100 ரூபாயா? உண்மையா?
அங்களுக்கெல்லாம் மிஞ்சி விற்கல. அப்ப நீ வித்து முடிஞ்சது அப்ப என்ன? அப்ப நீ அங்க
எறிய போகிறாங்க.
வணக்கம்.
வணக்கம்.
என்னம்மா எனக்கு இந்த திருநெல்வேலி சந்தை மரக்கறி விலையா
மரக்கறி அவங்களை கொண்டு கட்டி கொண்டு வர சாமானை இங்கே வந்து அங்கே 100 ரூபா கொண்டு வந்தால் இங்கே 80 ரூபா விற்கிறாங்க.
இந்த விலை நம்மளோட பச்சை வைக்கிறாங்க.
சின்ன பச்சை மிளகா விற்கிறாங்க. நேற்றும் 50 பச்சை மிளகா கொண்டு வந்து சும்மா கொடுத்துட்டு போகிறாங்க.
அப்படி மலிவா?
அப்படி பெஞ்சு போச்சு. 60 ரூபா விற்கிறாங்க. 60 ரூபா பச்சை மிளகா விற்கிறாங்க.
அப்ப இன்றைக்கு என்ன மரக்கறியா என்னம்மா திருநெல்வேலி சந்தையில்
திருநெல்வேலி சந்தையில் இந்த முறை மார்க்கெட்டுக்கு இறங்கி இருக்குது.
விலை குறைவா இருக்கு.
விலை உறைவால் சாமான் விற்கலாங்கிறாங்க.
என்ன விலை இந்த மரக்கறிகள் வாங்கி கொள்ளலாம் இங்கே வந்தீங்க வந்தா?
என்ன மிளகறினா முருக்கங்காய் 400 ரூபா விற்கிறாங்க, கத்திரிக்காய் 100 ரூபா விற்கிறாங்க. ஓ, தேசிக்காய் 1200 ரூபா.
தேசிக்காய் என்ன விலை?
ஓ, களவு.
இந்த பாருங்க ஐயா வந்து பொன்னாங்கானி வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அடுக்கி இருக்கிறார். 80 ரூபாயா பொன்னாங்கானி. இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னால் கருவேப்பிலை, வெள்ளாரை, பொன்னாங்கானி, அப்படியே கீரி எல்லாம் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அடுக்கப்பட்டிருக்கீங்க. ஐயா இங்கே நீங்கள் பேசிங்கன்னு சொல்கிறீங்க, ஐயா அப்படி வடிவா கையாடுற இங்கே.
150.
அண்ணா வணக்கம். இல்லை கீரை என்னம்மா என்ன விலை? கீரை பொன்னாங்கானி வெள்ளாரை?
இந்த பொன்னாங்கானி 80 ரூபா.
பொன்னாங்கானி 80.
80. கீரை 120, 150.
கீரை 120.
வெள்ளாறு 60 ரூபா போகுது.
வெள்ளாரி 60 என்ன?
மற்ற
வெண்டை மலிவா என்னம்மா கீரை என்னம்மா மலிவா?
இன்றைக்கெல்லாம் கீரை உச்சம் ஏன்னு சொன்னால் மழையா வேலை சாமான் அழிஞ்சு
அழிஞ்சிட்டேன் என்ன? அப்போ விலை தான் கீரை மட்டும்தான் விலை
கீரை மட்டும்தான் விலையாக, மற்ற சாமான் எல்லாம் ஒரு விலையாக.
மலிவா இருக்கு.
திண்ணவேலி சந்தையில் வந்து அப்படியே பார்த்து கொண்டு போவோம். மரக்கறிகள் விற்கிறாக்கள் இந்த மாதிரி சொல்லி எல்லாம் பார்த்து கொண்டு போவோம். இந்த இடத்துல வந்து தேங்காய் விற்கிற இடம். ஐயா என்ன மாயிண்டே வெங்காயம் என்ன விலை?
வெங்காயம் கொஞ்சம்
வீழ்ச்சியா? ஒரு கிலோ என்ன விலை?
ஒரு கிலோ வந்து 150லேருந்து 200.
150லேருந்து 200 ரூபா மட்டும் இருக்கு. என்ன கிலோ? ஒரு கிலோ தானே தேங்காய்?
இல்லைங்க, நாங்கள் கேக்கணக்கு தான் விற்கிறோம்.
ஒரு கிலோவா தானே விற்கிற நீங்கள்? காய் கணக்கா? என்ன விலை ஒரு தேங்காய்?
தேங்காய் 200 220 வரையும் போகுது.
இன்றைக்கு கொஞ்சம்
200, 210,
விலை கூட. அப்போ இன்றைக்கு என்ன?
280. இது போச்சா 190, 90 85 போட்டு தரணும். நேற்று வந்தாச்சு. இது 12 65 போட்டு தரணும்.
அதங்கள.
இந்த ஒரு ரூபாய்க்கு அங்கால வச்சுட்டு அதே கிலோ ஒரு ரூபாய் கிடக்கா அவ்வளோ கிழங்காயம் பொறுக்கி வச்சுவிடும்.
அப்போ இன்றைக்கு என்ன விலை மரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ?
என்ன மரவள்ளி 250 ரூபா ஒரு கிலோ 250.
250. அப்போ இன்றைக்கு வந்து மரவள்ளி கிழங்கு நேற்றைய விட இன்றைக்கு விலை கூடவா குறையவா?
இல்லை, இப்போ என்னன்னு சொன்னால் வன்னி கிழங்குகளும் வருது. அதுகள் வந்து 170 ரூபா, 180 ரூபா.
ஆ
அதுகள் சில நேரம் 200, 220 விற்போம். மற்ற சோப்பு கிழங்கு 220 காசு கொடுத்து 250, 280 எல்லா விலையும் விற்று கொண்டது.
ஆ
கிழங்கு விலை குறைஞ்சாண்டு இல்லை, விலை குறைவு இல்லை.
இல்லை என்ன இல்லை,
கிழங்கு இப்போ என்னென்னா ஊர்க்கிழங்கு இல்லை, எல்லாம் வன்னி மாவட்ட கிழங்கு தான் கூட வருது.
ஊட்கிழங்கு இல்லை கூட.
இந்த இதெல்லாம் வன்னி மாவட்ட கிழங்கு. இந்த கிழங்கெல்லாம் வன்னி மாவட்ட கிழங்கு.
யோ தனியும்
அதெல்லாம் இந்த எங்கட ஊர்க்கிழங்கு பாருங்க. ஊர்க்கிழங்கு இந்த முறையெல்லாம் வடிவில்லை.
வடிவு இல்லைன்னு இது வந்து எங்களை ஊருக்கு யாழ்ப்பாண கிழங்கு. இவர் காட்டுறது வந்து வன்னி கிழங்கா, வன்னி மரவள்ளி கிழங்கு.
நான் நேற்றே பிடுங்கின கிழங்கு இது. இது நேற்றே பிடுங்கின கிழங்கு. நீ நம்ம மாதிரின்னா அப்படியே இருக்கு கிழங்கு. இங்க ஒவ்வொரு துண்டு முறிச்சு பார்த்தாலும் அப்படியே கிடக்கு கிழங்கு. நீளம் மாதிரிக்கே இல்லை சார்.
நீளம் பாருங்கள ஒரு
அப்ப அவங்கள நாங்க குறை சொல்லுவோம். இந்த எங்களை உடனே முடுங்கிய வச்சாலும் நீ இதான் பொறுக்க ஐயா, நீ இதான் பொறுக்கு. இதான் பொறுக்கு. ஒதுக்க பொறுக்கு. அது பிரச்சனை, நீ பொறுக்காரு.
பாருங்க வந்து திருநெல்வேலி சந்தை வந்து சந்தை எவ்வளோ வந்து பரபரப்பு இருக்குன்னு சொல்லி பாருங்க. அப்படியே பார்த்து கொண்டு போவோம். பாருங்க வந்து திருநெல்வேலி சந்தையில் வந்து மரக்கறிகள் அப்படி எல்லாம் வந்து வில்பட்டு கொண்டிருக்குன்னு சொல்லி பார்த்து கொண்டு போவோம். எல்லாம் வந்து இந்த நேரத்தில் வந்து எவ்வளோ ஒரு பரபரப்பாக இருக்குங்க.
பாவக்காய் 150.
எவ்வளோ ஒரு பரபரப்பாக வந்து மரக்கறிகள் வில்பட்டு கொண்டிருக்கு திருநெல்வேலி சந்தையில். இங்கே
விற்கிறான், 120 ரூபா விற்கிறான், 140, 150 பல மாதிரி. ஊர்பழம்.
ஊர்பழம் வந்து
பழம் தமிழ பழம் வந்து 200 ரூபாய் கிட்ட விற்கிறாங்க. 220 ரூபா, 200 ரூபா.
தம்புள்ள பழம் வந்து 200, 220. இப்போ எங்களோட ஊர்பழம் வந்து என்ன விலை போகுது?
ஊர்பழம் வந்து நாங்கள் 140 ரூபா, 150 ரூபா, 120 ரூபான்னு விற்கிறோம்.
ஆ ஆ
பல மாதிரி.
இது இப்போ இதில் இது வந்து ஊர்பழம்.
இது ஊர்பழம்.
ஊர்பழமா இது வந்து 120 ரூபா, 140.
150, 120க்குள்ளேயும் போகுது.
ஆ
5 கிலோ மட்டும் தான். சரி.
பீட்ரூட் வந்து 160, 160 சின்னவேலி சந்தையில். அப்போ பூக்கோவா என்ன விலை? இல்லை ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. 450 ஒரு கிலோ. போஞ்சி 500 ரூபாயா போஞ்சி ஒரு கிலோ? போஞ்சியும் விலை தானே என்ன? அப்போ ஐயா பூசணிக்காய் என்ன விலை ஒரு கிலோ? பூசணிக்காய் ஒரு கிலோ 60 ரூபாயா? இன்றைக்கு வந்து சின்னவேலி மரக்கறி சந்தையில் வந்து ஒரு கிலோ தேசிக்காய் 1000 ரூபா போகுது. உங்களுடைய பீட்ரூட், சாரி முள்ளங்கி என்ன விலை? முள்ளங்கி 80 ரூபாய் ஒரு கிலோ. ஒரு கிலோ முள்ளங்கி வந்து 80 ரூபாய். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான இது சோழனும் விற்கிறார் 50, முள்ளங்கி 80. தக்காளி பழம் பாருங்க, அப்படியே குமிச்சிருக்கு.
நல்ல பழம் 200 ரூபாம்மா பழம் கிலோ.
பம்பா வெங்காயத்தின் விலையும் இருக்கா? அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எவ்வளோ காலம் திருநெல்வேலி சந்தையில் மரக்கறி?
நான் வந்து இப்போ ஒரு 10 வருஷம்.
10 வருஷம். இன்றைக்கு வந்து என்ன மரக்கறியின் விலையால் இந்த மாதிரி
மரக்கறிகள் சரியான மலிவு தானே என்ன இப்போ.
மலிவா? என்ன விலை உருளைக்கிழங்கு என்ன விலை?
உருளைக்கிழங்குன்னு 200, 220.
தக்காளி பழம்?
தக்காளி என்ன 200 ரூபா, 160, 200.
மற்ற பம்பா வெங்காயம்?
வெங்காயம் என்ன இது 180, 160 போகுது.
இஞ்சி கிலோ இஞ்சி கிழங்கு
இஞ்சி என்ன நாங்கள் சில்லறைக்கு 100 கிராம் 100 ரூபா விற்கிறோம்.
100 கிராம்
100 ரூபா.
இப்போ ஒரு கிலோ புளி என்ன விலை?
புளி எண்ணெய் 800 ரூபா போகுது இப்போ.
300 ரூபா போகுது.
800 ஐயா, 800 800 கிலோ 800.
அதில் இருக்க தக்காளி பழம் போட்டுருக்கிறீங்க பூங்கா
அதென்ன 80 ரூபா, 100 ரூபா, 80 ரூபா தரலாம்.
ஒரு கிலோ.
கொட்டை இருக்கிற இருக்க இருக்க இல்லை இருக்க ஐயா, அது 4000 ரூபா கிலோ. இல்லை 3 கிலோக்கு சம.
இன்றைக்கு திருநெல்வேலி சந்தையில் வந்து மரக்கறி விலைகள் நிலவரம் என்ன மாதிரி?
மரக்கறி விலை வீழ்ச்சி தானே, தோட்டக்காரர் பாவமோ. காரணம் என்ன, மழை வந்தால் கொஞ்சம் மரக்கறிகள் கொஞ்சம் சூடாகும். இப்போ விளைச்சல் கொஞ்சம் கூடினபடியே எல்லாம் மலிவு தான். இப்போ சாதாரணமாக ஒரு 100 150 ரூபா ஒரு மரக்கறி வேண்டக்கூடிய மாதிரி இருக்கு.
பாருங்க வந்து திருநெல்வேலி மரக்கறி சந்தை வந்து எவ்வளோ பரபரப்பாக இருக்குது இந்த டைமில். இது பாருங்க, இந்த இடத்துல வந்து நிறைய பூசணிக்காய் வந்து அடுக்கி வச்சு வைக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் வெட்டி வச்சிருக்கிறார்.
இந்த முறை அமோக விளைச்சல்லான விவசாயம் பூசணிக்காய் விற்க இல்லாத அளவுக்கு விவசாயிகள் வீட்டில் கொண்டு.
அப்படியா? ஆ ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன ஐயா?
தெய்வேந்திர ராசா அப்பன் சொல்கிறோம்.
எவ்வளோ காலமா இந்த திருநெல்வேலி சந்தையில் மரக்கறி
நான் இதில் 30 வருஷமா
பூசணிக்காய் மட்டும்தானே இல்லை எல்லாம்?
தனியாக பூசணி ஐட்டங்கள்லாம்
இன்றைக்கு என்ன மாதிரி மரக்கறி பூசணிக்காய் என்ன விலை என்ன மாதிரி?
இதில் வந்து அங்கே மொத்தமாக எடுக்கிறது நாங்கள் 35 40 ரூபாய்க்கு எடுப்போம். 50 ரூபா 60 ரூபா விற்கிறோம். அதை விட இந்த முறை அமோக விளைச்சல் பூசணி.
பூசணிக்காய் விலை
விவசாயிகளுக்கு கொஞ்சம் நட்டம் தான் இந்த முறை பூசணியால் நட்டம். என்ன நியமான பேர் வீட்டில் கொண்டு பதுக்கி வச்சிருக்கணும். தோட்டத்தில் வியாபாரி தோட்டத்துக்கு போகிறையில இந்த விற்பனவு குறைவு, அதால் வியாபாரிகள் போடுறது குறைவு. இங்கேயே தேவையான பூசணிக்காய் வெறும்
இன்றைக்கு வந்து பூசணிக்காய் ஒரு கிலோ வந்து என்ன விலையில வாங்கலாம்?
40 ரூபாயில இருந்து
40லேருந்து ஒரு கிலோ வாங்கலாம். என்ன பூசணிக்காய்
அளவுக்கு மிஞ்சின விளைச்சல் இந்த முறை.
விளைச்சல்? இல்லை இப்போ சாதாரணமாக ஒரு வீட்டிலேயே சில இடத்துல பூசணிக்காய் காய்ச்சிருக்கணும், காய்ச்சி அதுகளாலேயும் வந்து இந்த பூசணிக்காய் கொஞ்சம் விலை குறைவாக இருக்கு.
ஹோமம் விளைச்சல் இப்போ வன்னியிலும் நியாயமான விவசாயிகள்கிட்ட எல்லார்ட்டும் 5000 10,000 கிலோன்னு அங்கே இருக்கு, இருப்பில் இருக்கு.
இருக்கேன்.
தம்புள்ளையில இருந்து வருகிறது. சரி.
கேட்டவங்க இன்றைய மரக்கறி விலையில வந்து கேட்டவங்க என்ன மாதிரி விற்கிறாருன்னு சொல்லி. ஐயா வணக்கம், உங்களோட பேர் என்ன ஐயா?
வணக்கம் ஐயா. சிவராசா.
சிவராஜ். எவ்வளோ காலமாக சந்தை?
45 வருஷமாச்சு.
45 வருஷம். இன்றைக்கு என்ன மாதிரி பார்க்குறீங்க? என்ன மரக்கறி என்னென்ன விலை?
என்ன தக்காளி 150 ரூபா கிலோ.
தக்காளி பழம், மற்றது வெண்டிக்காய்,
ஆ. வெண்டிக்காய் 250 போகுது கிலோ. பைத்தங்காய் 150.
பைத்தங்காய் 150, மற்ற பாவக்கும் பாவக்காய் 500 ரூபா,
150. பாவக்காய் 500 ரூபா. ஓ, பாவக்காய் கொஞ்சம் விலை.
கத்தரிக்காய்
கத்தரி 250 200 போகுது. நல்ல காய் 250, மற்ற நார்மல் காய் 200.
மற்றது முருக்கங்காய் 300 ரூபா, வாழைக்காய்,
300 கிலோ. வாழைக்காய் 100 ரூபா.
பீட்ரூட்,
பீட்ரூட்டு 100 ரூபா, 80 ரூபா.
மற்ற மரவள்ளி கிழங்கு.
மரவள்ளி 150 100.
நீங்கள் தேசிக்காய் என்ன விலை விற்கிறீங்க?
பேசிக்காய் 1000 ரூபா.
எவ்வளோ?
1000 ரூபா.
1000 ரூபாய்.
ஆ, சரிங்க. எல்லா இடமும் அதான் விலை.
இன்றைக்கு என்ன மாதிரி மரக்கறியில் விலைகள் என்ன மாதிரி கூடி இருக்கா குறைஞ்சி
இன்றைக்கு கொஞ்சம் மரக்கறி இப்போ கொஞ்சம் சரியான ரக்கம்.
இறக்கம் என்ன
ஓ, மழை இல்லை. மழை பெய்தால் தான் விலை ஏறும் மணியும்.
விலையேறும்?
ஓ,
மழை பெய்யாதபடியாக அந்த மரக்கறிகள் வந்து விலை குறைவாக
வயல்கள் எல்லாம் நெல் விதைக்கிறதுக்காக எல்லாம் உழுது போடுவாங்க. அப்போ விலை ஏறும். வண்டிகள் எல்லாம் கத்தரி எல்லாம் வயலுக்காக தான் வருது கூடுதலாக. சரி.
செஞ்சு இப்போ வந்து நாங்கள் திண்ணவேலி மரக்கறி சந்தைன்ற மற்ற பக்கத்தெல்லாம் இப்போ பார்த்து உள்ளுக்க போகிறோம் பாருங்க. இந்த இடத்துல வந்து இப்போ சங்குகள் எல்லாம் விற்கினேன். முன்னுக்கே வந்து தேங்காய் எல்லாம் விற்கிறேன். இப்படியே பார்த்து கொண்டு போனோம்னு சொன்னால் முன்னுக்கு வந்து பலாப்பழம் இருக்குது. மற்றது கீழே வந்து இங்கே நிறைய பலாப்பழம், மாம்பழம், இங்கே பாருங்க, மாம்பழம், விளாம்பழம் எல்லாம் இருக்குது. இங்கே நிறைய இங்கே கீழே வந்து இப்போ திண்ணவேலி சந்தையில் கீழே வந்து பழங்கள் வாங்கலாம். வாழைப்பழங்கள், மற்றது பப்பா பழங்கள், நிறைய பழங்கள் வாங்கலாம். இங்கே பாருங்க, நிறைய பழங்கள் வாங்கலாம். இங்கே மற்ற வாழை இலையெல்லாம் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் வாங்கி கொள்ளலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு வந்து திண்ணவேலி சந்தையில் வந்து வாழைப்பழங்கள் பழ என்ன விலைன்னு சொல்லுவீங்களா?
பழம் இல்லை, காயின்னு கேட்கணும்.
ஆ, காயா? என்ன மாதிரி அப்போ இன்றைக்கு கதலி வாழைப்பழம்?
இதில் கதலி பண் 100லேருந்து 160 மட்டும் போகும்.
ஆ, 100லேருந்து 160 மட்டும் போதும் ஒரு கிலோ.
ஆ, இதில் 80லேருந்து 100 மட்டும்.
அப்போ இதர 80லேருந்து 100 மட்டும். கப்பல்
கப்பல் 250, 280.
250, 280. மற்றது வேறு என்னென்ன வாழைக்குள்ள?
செவ்வாழை
செவ்வாழை எவ்வளவு?
300, 350.
300, 350.
70s 40 ரூபா.
40 ரூபா. அப்போ மற்ற
வேறு மருத்துவ
மருத்துவ பழம்.
மருத்துவ பழம் 100 ரூபா, 120.
100 ரூபா.
பழமையோட விலைகள் கூடியிருக்கா?
அவ்வளோ விலை தண்ணிக்குள்ளையிலேருந்து ஞாபகம் வந்தாச்சு.
இப்போ வந்து கொஞ்சம் மலிவாக தான் இருக்கு என்ன பழங்கள் எல்லாமே.
இந்த நேரம் விற்கிற விலை விற்கிற நேரம் அங்கேருந்து இறக்குமதி செய்தால இறக்குமதி விலை இறக்கம்.
இறக்கம் என்ன. சரி, நன்றி ஐயா.